6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல ஸ்தேவான் பரிசுத்தாவினால் நிறைந்துன்னு பாக்குறோம். அந்த இடத்துலயும் பரிசுத்தாவினால் ஸ்தேவான் நிறையும் போது சபையில துள்ளுற மாதிரி எல்லாம் துள்ளல. அவர் அன்னைக்கு அங்க என்ன செஞ்சாருன்னு பாருங்க. அவ்வளவு தைரியமா யூதர்கள் மத்தியில கர்த்தருடைய நாமத்தை அழகா அங்கிருந்து எடுக்கிறாரு. எங்க ஆபிரகாம் முதற்கொண்டு இயேசு கிறிஸ்து வரைக்கும் ஒரு பெரிய சரித்திரத்தை ஒட்டுமொத்த ஒரு அதிகாரத்தையும் சொல்லி அவங்களுக்கு சத்தியத்தை விளக்கிட்டாரு. எல்லாரும் பல்ல கடிச்சுக்கிட்டு ஸ்தேவான கல்லெறியன்னு எடுக்கும் போது கூட அப்படி தைரியமா நிக்கிறாரு பாருங்க. அதுதான் ஆவியின் நிறைகிறது. நாம இன்னைக்கு ஆவி நிறையிறத மடை மாத்தி தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி கடைசியில பார்த்தா என்னமென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. ஸோ ஆவியானவருடைய சிந்தையால் நிரப்பப்படுவதுதான் ஆவியினால் நிறைவது. அதாவது கடவுளுடைய சிந்தையால் நிரப்பப்படணும். அதுதான் ஆவியால் நிரப்பப்படுவதே ஒழிய வைப்ரேஷன் ஆவது ஆவியினால் நிரப்பப்படுவது அல்ல. நல்லா கவனிங்க. அடுத்து பாருங்க, அப்போஸ்தலர் 13:9 கூட அங்கேயும் என்ன செய்யறாங்க, பவுலடிகள் பரிசுத்த ஆவியினால் நிறைகிறார். பவுலடிகள் பரிசுத்த ஆவியினால் நிறைஞ்சு என்ன செஞ்சாரு? நம்ம சபைகளை நடந்த மாதிரியே செஞ்சாரு. அதை போய் வாட்சி பாருங்க, 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல. அப்புறம் அப்போஸ்தலர் 13:24 பர்னபா விசுவாசத்திலும் பரிசுத்த ஆவியினால் நிறைஞ்சவனா இருந்தானா. சோ ஒரு மனிதன் விசுவாசத்தினால் நிரப்பப்படுவது என்பது கடவுளை முழுமையாக நம்புவது, அதே மாதிரி தெய்வீக சிந்தனையினால் நிரப்புறது தான் பரிசுத்த ஆவியினால் நிறைகிற நிறைவு. அப்ப இயேசு கிறிஸ்துவாகட்டும், பேதுருவாகட்டும் இருக்கட்டும், பர்னபாவா இருக்கட்டும், பவுலாக இருக்கட்டும், ஸ்தேவானாக இருக்கட்டும், எல்லாருமே பரிசுத்தாவினால் நிறைகிறாங்க. அப்படி நிறையும் போது இங்க நம்ம சபைகளை துள்ளிட்டு ஒரு 10 நிமிஷம் போற மாதிரி போகாம கடவுளுக்காக அரிய பெரிய ஆக்கப்பூர்வமான காரியங்களை செஞ்சாங்க. சத்தியத்தை சத்தியமாக தைரியமாக பயப்படாம அவங்க போதிச்சாங்க. பெரிய மகத்துவமான விஷயங்களை கர்த்தருக்காக சாதிச்சாங்க அவங்க. ஆனா ஒரு சாதனையுமே இல்லாம இன்னைக்கு சில கோயில்கள்ல கொஞ்ச நேரம் அப்படி ஆடிக்கிட்டு ஒரு தன்னிறைவு பெற்று போற மாதிரி இருக்கிறதுக்கு பரிசுத்தாவியானவர் இல்லை. அதான் சொல்லுவேன், பரிசுத்தாவியானவர் சிற்றின்பமா அவரு ஏதோ சிற்றின்பம் தான். பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல இந்த மதுபானம், சிகரெட்டு, பழைய போத வஸ்துக்கள்லாம் பாத்தீங்கன்னா அதை குடிச்ச கொஞ்ச நேரம் மனுஷன் என்ன செய்யும், ஒரு மயக்க நிலைமையில ஒரு தற்காலிக சந்தோஷத்தை நிரப்பி வச்சிருக்கும். அந்த மாதிரி பரிசுத்தாவியானவரையும் சிற்றின்பமா மாத்தி சபையில போயிட்டோம்னா அதுல ஒரு அரை மணி நேரம் அந்த துதி ஆராதனையில பரவசம் அடைகிறது தான் ஏதோ பரிசுத்தாவியானவருடைய நிறைவு அப்படின்னு ஒரு தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க இந்த பெந்தகோஸ்தே சபைகள். தயவு செஞ்சு இந்த போதனையை நம்பாதீங்க. ஆவியினால் நிறைந்து என்றால் என்ன அர்த்தம்? கடவுளுடைய சிந்தையால் நீங்கள் நிரம்பி இருப்பதுதான் ஆவி நிறைவு. அப்ப ஒரு நாள்ல 24 மணி நேரமும் நீங்க கர்த்தருடைய ஆவியினால் நிரம்பி இருக்கணும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருந்த சிந்தையே உங்களுக்குள்ள இருக்க கடவுள். அப்ப பரிசுத்தாவின் உங்களுக்குள்ள தங்கி இருக்கிறபடினால எப்பவுமே ஆவிக்குரிய சிந்தையா இருங்க. அப்ப ஒட்டுமொத்த இப்படி ஆரோக்கியமான சத்தியத்தையும் குழப்பி சின்ன பின்னமாக்கி தனக்கு தோன்றின விதமெல்லாம் போதித்து மக்களை வஞ்சிக்கிற வேலையை இன்றைக்கு அநேக போதகர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி மாய்மால போதகர்களுக்கு தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. ஒருவேளை இந்த பதிவை ஊழியர்கள் கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா திறந்த மனதோடு வேதாகமத்தை வாசிங்க. ஏற்கனவே உங்கள் போதகர்கள் கற்றுக் கொடுத்த விஷயத்தை மண்டையில ஏற்றிக்கொண்டு இல்லாம பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த வேதாகமத்தை தெளிவாக வாசித்து அது மூலியமாக உங்க மண்டையில சத்தியத்தை ஏத்திக்கிறீங்க. மக்களுக்கும் இந்த வெளிச்சத்தை கொண்டு போய் சேருங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும்.